வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான நாலடியார் என்ற சமண முனிவர்கள் எழுதிய அந்த நூலிலிருந்து யாக்கை நிலையாமை என்ற அதிகாரத்தில் அமைந்த 10 பாடல்களுக்கான விளக்கத்தை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். யாக்கை நிலையாமை அப்படின்னா என்னென்னு நாம் முதல்ல தெரிஞ்சுக்கலாம். யாக்கை அப்படின்னா உடல் அப்படின்னு அர்த்தம். அந்த உடலானது நிலையாமை உடையது. நிலையாமைனா நிலைச்சிருக்காது. அந்த உடல் எப்போ வேணாலும் அழிந்து போய்விடலாம். அப்போ இந்த உண்மையை இந்த உலகத்தில் வாழக்கூடியவர்கள் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தபடி வாழ வேண்டும் அப்படிங்கிற கருத்தை பதிவு செய்யக்கூடிய வகையில் தான் இந்த யாக்கை நிலையாமை அப்படிங்கிற அதிகாரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது அந்த நாலடியார் வந்து சமண முனிவர்களால் எழுதப்பட்ட நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது ஒவ்வொரு பாட்டுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் சொல்லுவோம். முதல் பாடல், மலைமிசை தோன்றும் மதியம் போல் யானை தலைமிசை கொண்ட குடையர் நிலமிசை துஞ்சினார் என்றெடுத்து தூற்றப்பட்டாரல்லால் எஞ்சினார் இவ்வுலகத்து இல். இப்போ இந்த பாட்டினுடைய பொருள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மலைமிசை தோன்றக்கூடிய மதியம், அதாவது மலைக்கு மேலே கல்லாலான மலை இருக்கும் இல்லையா, அந்த மலைக்கு பின்னாடி சந்திரன் காணப்படுமாம், சூரியன். அது மாதிரி யானை தலையின் மீது பிடித்த குடையுடைய அரசர். இப்போ மலைக்கு பின்னாடி எப்படி நிலா தோன்றுகிறதோ அது மாதிரி அரசர்கள் யானையில் வந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா அவங்களுடைய வெண்கொற்ற குடை இருக்கும். அப்படிப்பட்ட அரசர்கள் கூட இந்த உலகத்தில் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு இகழப்பட்டிருக்கிறார்கள், இகழ்ச்சியாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இந்த உலகத்தில் இறக்காம எஞ்சி இறந்தவர்கள் யாருமே கிடையாது. அப்போது மன்னாதி மன்னர்கள் கூட இறந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால இந்த உடல் வந்து நிலையானது அல்ல அப்படிங்கிற அந்த கருத்து இங்கு வந்து உணர்த்தப்பட்டிருக்கிறது. அதாவது மலைக்கு பின்னாடி நிலா இருக்கும், அது மாதிரி யானை மேலே உட்காந்துக்கிட்டு வெண்கொற்ற குடையை பிடிச்சிட்டு அரசர்கள் வருவார்கள். அப்படிப்பட்ட அரசர்கள் கூட இறந்து போயிட்டாங்க. அப்போது அந்த உடல் அப்படிங்கிறது நிலைத்தது கிடையாது, அது வந்து அழியக்கூடியது அப்படிங்கிற கருத்தை தான் இந்த முதல் பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்த பாடல், வாழ்நாட்கு அழகா வயங்குழி மண்டிலம் வீழ்நாள் படா எழுதலால் வாழ்நாள் உளவாமுன் ஒப்புரவு ஆற்றுமின் யாரும் நிலவார் நிலமிசை மேல். இந்த உயிரோட இந்த நம்ம உடம்புக்குள்ள உயிர் இருக்கும் இல்லையா, அந்த உயிரோட வாழக்கூடிய காலத்தை அளக்கக்கூடிய கருவி என்னென்னா சூரியன் தான். அந்த சூரியன் ஒவ்வொரு நாளும் மறக்காமல் வானத்தில் உதயமாகுது. அப்போ அந்த உதயமாகும் போது என்ன பண்ணுறோம், நேற்று உதயமாகும் போது ஒரு நாள் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு உதயமாகும் போது மற்றொரு நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் உயிரோடு வாழக்கூடிய காலத்தை அளக்கக்கூடிய ஒரு கருவியாக விளங்கக்கூடியது சூரியன். அது நாள் தவறாமல் உதயமாகிறது. அப்போது உங்களுடைய ஆயுள், உங்களுடைய அந்த உடம்புக்கு இந்த மூப்புன்னு சொல்லக்கூடிய முதுமை வர்றதுக்கு முன்னாடி பிறருக்கு வந்து உதவி செய்யுங்கள். ஏன்னா யாருமே இந்த உலகத்தில் சாகாமல் நிலச்சிருக்க மாட்டாங்க. அப்போ இதன் மூலம் என்ன சொல்ல வர்றாங்க? சூரியன் தோன்றுவதை வச்சு ஒரு நாள் கழிந்தது, இரு நாட்கள் கழிந்தன அப்படின்னு நம்ம ஆயுளை வந்து அளவிடுறோம். அதனால் வாழ்நாள் முடிகிறதுக்கு முன்னாடியே நல்லறம் செய்து வாழ வேண்டும் அப்படிங்கிற கருத்தை இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த பாடல் பாருங்க. மன்றம் கரங்க மணப்பறை ஆயின அன்று அவர்க்காங்கே பிணப்பறையாய் பின்றை ஒழித்தலும் உண்டாமென்று உய்ந்து போம் ஆரே வலிக்குமாம் மாண்டார் மனம். இப்போ மன்றம் கரங்க மணப்பறை, மணப்பறை அப்படிங்கிறது அந்த திருமண வீடுகளில் எழக்கூடிய அந்த மங்கள ஓசை, அந்த நாதஸ்வரம் வாசிக்கிறது, அந்த மிருதங்கம் வாசிக்கிறது, தவில் இந்த மாதிரிலாம் வாசிப்பாங்க இல்லையா, அந்த மேளம் வாசிப்பாங்க. அப்போ திருமண மண்டபமே முழங்கும்படி மணவாத்தியமாக நின்றவை. அன்னைக்கே அந்த மனிதருக்கு காலையில் அவங்க மாப்பிள்ளையாவோ பொண்ணாவோ இருந்திருப்பாங்க, அவங்க மாலையில் இறந்து போகக்கூடிய நிலை கூட இருக்கும். அப்போ திருமண மண்டபம் முழங்க மணவாத்தியமாக நின்றவை அன்றைக்கே அங்கேயே அந்த மனிதருக்கு பிணப்பறை. பிணப்பறைனா இறந்ததுக்கப்புறம் இந்த கொட்டடிப்பாங்க, அப்படி ஒழித்தலும் உண்டு அப்படிங்கிறத நினச்சி சிறப்புடையவர்கள் மனம் என்ன பண்ணுமா, இந்த பிறவி பிணியிலிருந்து நீங்கக்கூடிய வழியை என்ன அப்படின்னு பார்த்துட்டு இருக்குமா. ஏன்னா பிறவி வந்து அழியக்கூடியது. காலையில் கல்யாணம் ஆகும், சாயந்தரமே காலையில் மங்கள ஓசை கேட்கும், சாயந்தரம் அந்த இறப்பு வீடுகளில் கேட்கக்கூடிய அந்த கொட்டு ஓசை கேட்கும். ஆக இப்படியாக காலையில் கல்யாணமாகி மணமகனாக மணப்பெண்ணாக இருந்தவங்க மாலையில் பிணமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காலையில் கேட்ட மங்கள ஓசை காலையிலேயே அமங்கலமாக அந்த சாவு பறை கேட்கக்கூடிய நிலை கூட மாறிடும். இதை உணர்ந்தவர்கள் பெரியவர்கள். அடுத்த பாடல் பாருங்க. சென்றே எரிய ஒரு கால் சிறுவரை நின்றே எரிய பறையினை நன்றேகான் முக்காலை கொட்டில் மூடி தீ கொண்டு எழுவர் செத்தாரை சாவார் சுமந்து. இந்த பறை அடிப்பாங்க இல்லையா செத்தவங்க வீட்டில், அந்த பறை அடிக்கிறவங்க ஒரு முறை அந்த பிணப்பறையை அடிப்பாங்க. கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் ஒரு முறை அதை அடிப்பாங்க. மூணாவது முறை அந்த பறையை அடிக்கிறதுக்குள்ள உள்ள சாக போகிறவங்க, அதாவது உயிரோடு இருக்கிறவங்க, அவங்க ஒரு காலத்தில் சாகத்தானே போகிறாங்க. சாக போகிறவங்க செத்தவங்களை துணியால் மூடி தூக்கி கொண்டு போய் நெருப்பை எடுத்துக்கொண்டு சுடுகாட்டை நோக்கி புறப்பட்டு செல்வார்கள். எனவே இந்த உடல் வந்து நிலையில்லாதது அப்படிங்கிறத நல்லபடியாக யோசிச்சு பாருங்க அப்படிங்கிறத இந்த பாடலில் பதிவு பண்ணுறாங்க. அப்போ பறை அடிக்கும்போது ஒருக்க அடிப்பாங்க, ரெண்டாவது தடவை அடிப்பாங்க, மூணாவது தடவை அடிக்கிறதுக்குள்ளே செத்தவங்க மேலே துணியை போட்டு மூடி கொண்டு போய் சுடுகாட்டில் கொண்டு போய் எரிச்சிட்டு வந்துடுவாங்க. அப்போ உடல் வந்து நிலையில்லாதது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த பாடல். கணம் கொண்டு சுற்றத்தார் கல்லென்று அலற பிணம் கொண்டு காட்டுய்ப்பார் கண்டும் மனம் கொண்டு ஈண்டு உண்டு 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 என்னும் உணவினால் சாற்றுமே டொன்னு டொன் டொன் என்னும் பறை. அப்போது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கூட்டமாக கூடி இறந்து போயிட்டோம்னா உறவுக்காரங்கள்லாம் கூவி கூவி அழுவாங்க. அப்புறம் பிணத்தை தூக்கி கொண்டு சுடுகாட்டில் யார் கொண்டு போய் போடுறாங்கன்னு பார்ப்பாங்க. அப்போது திருமணம் செய்து கொண்டு இந்த உலகத்தில் நிச்சயமாக இன்பம் உண்டு இன்பம் உண்டு என்று அந்த மயங்குறாங்க இல்லையா, அவங்க இந்த சாவு வீட்டில் டொன் டொன் டொன்னு அந்த சாவு பறை கேட்கும் இல்லையா, ஒலி கேட்கும் இல்லையா, அதை பார்த்து இந்த உலக வாழ்க்கையில் இத்தகைய இன்பம் இல்லை அப்படிங்கிற உண்மையை அது உணரணும். அதுதான் யாக்கை நிலை இல்லை அப்படிங்கிறத இந்த பாட்டில் சொல்கிறாங்க இல்லையா. அப்போது எல்லாரும் சொந்தக்காரங்கெல்லாம் சேர்ந்து அழுவாங்க, அதுக்கப்புறம் சுடுகாட்டில் கொண்டு போய் போடுவாங்க. அப்போ இதையெல்லாம் பார்த்துருந்தும் இந்த திருமணமாகி இன்பம் இருக்குது இன்பம் இருக்குன்னு மயங்குறவன் இந்த சாப்பறையான அந்த டொன் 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 அப்படிங்கிற ஒலியை கேட்டு, அந்த ஓசையை கேட்டு இந்த உலகத்தில் எதுவுமே நிலையில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது. அடுத்த பாடல். நார் தொடுத்து ஈர்க்கிலன் நன்றாய்ந்து அடக்கிலன் பார்த்துளி பெய்யிலன் பல்லோர் பழிக்கிலன் தோல் பையில் நின்று தொழிலற செய்தூட்டும் கூத்தன் புறப்பட்ட கால். இந்த இடத்துல தோல் பைன்னு எதை சொல்கிறாங்கன்னா உடம்பு, உடம்புங்கிற ஒரு தோலான பை தான். அப்போது அது வேண்டிய தொழிலை முழுமையாக முடிச்சுட்டு அந்த பயனை அனுபவிக்கக்கூடிய அந்த உயிரை விட்டுட்டு போயிடும். கூத்தாடி எப்படி ஆடிட்டு போகிற மாதிரி அந்த உயிர் என்ன ஆயிரும், அந்த தோல் பையாகிய உடம்பை விட்டுட்டு போயிடும். அதுக்கப்புறம் அந்த உடம்புல வந்து உயிர் போயிருச்சுன்னா அதை கயிற்றுல கட்டி இழுத்தா என்ன, இல்லை நல்லபடியாக சுத்தம் பண்ணி அடக்கம் பண்ணா என்ன, கண்ட இடத்துல போட்டாத்தான் என்ன, இல்லை பலரும் அதை உடம்பை பழிச்சாத்தான் என்ன. அப்போது ஒரு செயலை செய்ய தூண்டுறது உயிர் தான், அந்த செயலினுடைய பயனை அனுபவிக்கிறது உயிர் தான். அந்த உயிர் இருக்கிறப்பவே நல்ல செயல்களை செய்யுங்க. ஒவ்வொரு நேரமும் வெவ்வேறு சிந்தனைகளையும் செயல்களை உடையதாக இருக்கிறதுனால உயிரை வந்து கூத்தன் அப்படின்னு சொல்லி இந்த நூல் வந்து சொல்லியிருக்கு. அதுதான். அதுக்கு அடுத்தபடியாக அடுத்த பாட்டு. படுமலை மொக்குளின் பல்காலும் தோன்றி கெடுமிதோர் யாக்கை என்றெண்ணி தடுமாற்றம் தீர்ப்பேம் யாம் என்றுணரும் திண்ணறிவாளரை நேர்ப்பார் யார் நீ நிலத்தின் மேல். இப்போது மழை தண்ணி விழுகுது, மழை நீர் விழுகுது. அப்போ அதில் வந்து குமிழி வரும், அந்த பபுள்ஸ் வரும். அந்த மாதிரி தான் இந்த உடம்பும் அப்படியே தோன்றி அழியக்கூடியது. அப்போ மழை நீரிலே தோன்றக்கூடிய குமிழி போல பலமுறை தோன்றி அழியக்கூடிய ஒரு வகை பொருள் தான் இந்த உடம்பு. அதனால் இந்த பிறவி துன்பத்தை போக்கிக் கொள்வோம் அப்படின்னு நம்ம உணரணும். அப்போ அந்த பிறவி துன்பத்தை போக்குறது எப்படி அப்படின்னா அதற்கான நல்ல செயல்களை செய்யணும். ஆனால் அப்படிப்பட்டவங்க தான் இந்த உலகத்தில் பெரியவர்கள். அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒருத்தரும் கிடையாது, ரொம்ப கிடையாது. அப்போது அந்த தண்ணியில் வரக்கூடிய அந்த குமிழி போன்றதான் இந்த இளமை, இந்த உடல். அப்போ இந்த உடல் அழியிறதுக்குள்ள நல்ல செயல்களை செய்யுங்க அப்படின்னு இந்த பாட்டில் நமக்கு புரிய வைக்கிறாங்க. அதற்கடுத்த பாடல். யாக்கையை யாப்படைத்தா பெற்றவர் தாம் பெற்ற யாக்கையால் ஆய பயன்கொள்க. யாக்கை மலைநாடு மஞ்சு போல் தோன்றி மற்றாங்கே நிலையாது நீத்துவிடும். அப்போது உடம்பை உறுதியுடையதாக, நல்ல வலிமையான உடம்பாக பெற்றவர், அது ஏற்கனவே செய்த நல்ல வினையினால் அப்படி உடம்பு வச்சுருப்பாங்க. ஒருத்தருக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா அது வந்து அவங்க முன் பிறவியில் செய்த நல்ல காரியங்கள் தான். அதனால் வரக்கூடிய பயன் அப்படின்னு என்ன தெரியுமா? நல்ல காரியங்களை செய்யணும். ஏன்னா மலை மேலே வரக்கூடிய மேகம் மாதிரி இந்த உடலானது சீக்கிரமாக அழிஞ்சு போயிடும். அப்போ இருக்கிறப்பவே அந்த உடலை வைத்து நம்மால் என்னென்ன நல்ல செயல்களை செய்ய முடியுமோ அந்த செயல்களை எல்லாம் செய்து விடுங்கள். அப்போது உனக்கு இருக்கிற காலத்தில் ஒரு சிலருக்கு நோயோடவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க, சீக்கிரம் இறந்து போயிடுவாங்க. ஒரு சிலர் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அப்போது நீ ஆரோக்கியமான ஒரு உடல் வைத்திருக்கிறாய் அப்படின்னா போன பிறவியில் ஏதோ நல்ல செயல்களை செய்திருக்கிறாயின்னு அர்த்தம். அப்போது அதனுடைய பயன் என்ன அப்படின்னா, நீ வந்து இருக்கிறப்பவே நல்லது செய். ஏன்னா மலைக்கு மேலே இருக்கக்கூடிய மேகம் அப்படியே இருக்காது, டக்குன்னு போயிடும், களைஞ்சிரும். அந்த மாதிரி இந்த உடல், அந்த உடல் அப்படிங்கிறதும் சீக்கிரம் இல்லாமல் போயிடும். இந்த யாக்கை என்று சொல்லக்கூடிய உடல் இல்லாமல் போயிடும். இப்போ இருக்கும் காலத்தில் நல்லது செய்க அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு உணர்த்தது. அதற்கடுத்த பாடல், புல் நுனி மேல் நீர் போல் நிலையாமை என்றெண்ணி இன்னினியே செய்க அரவணை, இன்னினியே நின்றான் இருந்தான் கிடந்தான் கேள் அலற சென்றான் எனப்படுதலால். இப்போது நம்ம வாழக்கூடிய காலத்தில் நல்ல செயல்களை செய்யணுங்கிறத தான் இந்த பாடல் உணர்த்தது. ஒருவன் இப்பொழுதுதான் நின்று கொண்டிருந்தான், இப்போ தான் உட்கார்ந்தான், இப்போ தான் படுத்தான், அதுக்குள்ளே இறந்து போயிட்டானே அப்படின்னு உறவுக்காரங்கள்லாம் அலறுகிறார்கள். அப்போ எதுவுமே நிலைச்சிடல. இந்த காலை நேரத்தில் புல் நுனியில் பனித்துளி இருக்கும் பார்த்துருக்கீங்களா, நீர்த்துளி, அது மாதிரி தான் இந்த உடம்பு. அதனால் இந்த உடம்பு இருக்கக்கூடிய நேரத்திலேயே அரவணை செய்க இல்லையா. நேர்நல் உளன் ஒருவன் இன்றில்லை இன்னும் பெருமையுடைத்து உலகுன்னு கூட வரும். அப்போ அந்த மாதிரி நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லை. அப்போது ஒருத்தன் இப்போ தான் இருந்தான், இப்போ தான் படுத்திருந்தான், இப்போ தான் பேசிகிட்டு இருந்தான், இப்போ இறந்து போயிட்டான். இவ்வளவுதான் வாழ்க்கை. அந்த புல் நுனியில் இருக்கக்கூடிய புல்லோட நுனியில் இருக்கக்கூடிய பனித்துளி மாதிரி தான் வாழ்க்கை. அதனால் இருக்கிறப்பவே நல்ல செயல்களை எல்லாம் செய்து விடுங்கள் அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது. அதற்கடுத்து கடைசி பாடல், கேளாதே வந்து கிளைகளாய் இல் தோன்றி வாழாதே போவரால் மாந்தர்கள் வாழாதே சேக்கை மரணொழிய சேன் நீங்கு புல் போல யாக்கை தமர்குழிய நேத்து. மனிதர்கள் வரட்டுமா அப்படின்னு கேட்காம வந்து உறவினராய் ஒரு வீட்டில் பிறந்து பின்னாடி தாம் வீழ்ந்த அந்த தாம் வாழ்ந்த பின்னாடி தான் வாழ்ந்த அந்த கூட்டை மரத்தில் விட்டுட்டு போகக்கூடிய பறவைகளைப் போல இந்த சொந்தக்காரங்கிட்ட உடம்பை விட்டுட்டு பேசாமல் இறந்து போவாங்க. இதுதான் வந்து இயற்கை இல்லையா? இதுதான் வந்து இளமை யாக்கையானது நிலையில்லாதங்கிறதுக்கு அர்த்தம். இப்போ வந்து யாரோ ஒரு வீட்டுக்கு வந்து கேட்டுட்டா வர்றாங்க, இந்த பூமியில் வந்து பிறக்கிறாங்க இல்லை. அதுக்கப்புறம் அந்த வீட்லேயே ஒரு உறவுக்காரங்களாக வளர்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம உடம்பாகிய அந்த கூட்டை விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த பறவை எப்படி தன்னுடைய கூட்டை விட்டுட்டு பறந்து போகிறதோ அந்த மாதிரி அந்த உடம்பை விட்டுட்டு அவங்க இறந்து போயிடுறாங்க. அப்போது அதனால் வாழக்கூடிய காலகட்டத்திலேயே நல்ல செயல்களை செய்யுங்கள். ஏனென்றால் இந்த யாக்கை என்று சொல்லக்கூடிய உடல் வந்து நிலையில்லாதது. அப்போ அந்த நிலையில்லாத அந்த உடலை வைத்து என்னென்ன நல்ல அறங்களை செய்ய முடியுமோ அதை நாம் செய்யணும். நம்ம செத்ததுக்கப்புறம் நம்முடைய புகழ், நம்மை பற்றிய பேச்சுக்கள் பலரும் பேசணும், நல்ல விதமாக பேசணும். அப்போ அதற்கான என்ன முயற்சியோ அதை செய்யுங்கள். அப்போ இந்த உலகத்தில் யாக்கை என்பது நிலையில்லாதது அப்படிங்கிறத இந்த 10 பாடல்களுமே நமக்கு உணர்த்தி இருக்கிறது.
இதை நீங்கள் கொஞ்சம் படித்து புரிஞ்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் விளக்கமாக ஆராய்ஞ்சு பார்த்தா தெரியும். இதை கொஞ்சம் வாசிங்க, பாடல்களை வாசிச்சிங்கன்னா திரும்ப திரும்ப விளக்கம் நமக்கு புலப்படும். மிக்க நன்றி. நாம் மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.